அப்பாடி அப்பா, நமக்கு இந்த டிவி இல்லைன்னு வச்சுக்கக்கா பொழுதே போகாது பாரு.
ஆமாம்மா, நானும் பாரு இந்த டிவிக்கு காசு கட்டாமல் விட்டுப்புட்டேன். இவங்கெல்லாம் வந்திருக்கவும் அந்த நினப்பே இல்லாமல் போச்சு. இந்த டிவியை வர பிடிங்கி விட்டானுங்க. வீட்லேயும் எம்பிட்டு நேரம் தான் உட்காந்தே இருக்கிறது, நாலு சவத்தை பார்த்துக்கிட்டு. ஃபேக்ட்ரிலையும் வேற வேலை இல்லைன்ட்டாங்க. ஐயோ, நம்ம நேரத்துக்கு பாரு எப்படி இருக்கு.
டீ என்னக்கா, என் வீட்டுல டிவி தானே பாத்துக்கிட்டு இருக்க.
வீட்டுக்காரர் எதுவும் வந்துட்டாருன்னா என்ன எதுவும் நினச்சிக்குவாருன்னு தான்.
அந்த குடியாரன் எங்கிட்டு குடிச்சிட்டு உளுந்து கிடக்குறானோ, அவனை வரமாட்டாங்க.
சும்மா சும்மா குடியாரன் குடியாரன்னு சொல்லாத. நீ ஏன் விட்டு கொடுத்து பேசினா அப்புறம் எப்படி?
குடியாரன்னா குடியாரன் தானே சொல்ல முடியும், வேற என்னத்தன்னு சொல்ல முடியும்? ஏக்கா நீ வேற. இந்த பையன் ஆசையா வந்தான். இந்த வந்ததுல இருந்து அந்த பையனோட ஜிப்பை அந்த பை ஜிப்பை திறந்து திறந்து 100 200 100 200ன்னு எடுத்துட்டேன். இந்த பையன் இங்கெல்லாம் இருந்த வேலைக்கே ஆகாது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாக்கா, ஆசாசியா வந்த பையன்.
கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று வேணும்.
ஆமா ஆமா, இவங்கிட்ட எல்லாம் மனசாட்சி எதிர்பார்க்கறது ஏக்கா? அவங்க எப்படி இவங்க எப்படி, அவங்க அதை பண்றாங்க இவங்க இதை பண்றாங்கன்னு சொல்ல தெரிஞ்ச ஆளுக்கு நம்ம என்ன பண்றோன்னு தெரியணும்ல. வந்த பையனோட பையன் இதை வந்து திறந்து காசை எடுக்கலாமா? நீ தான் சம்பாரிச்சு 15 பிள்ளைக்கு கொடுக்க முடியல, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், அவன் அவனோட செலவுக்கு வேலைக்கு போறான். இந்த ஊர்ல எந்த பையனாவது அப்படி போறானா? பெத்தவங்க அம்புட்டு காசையும் கட்டி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறவங்க இல்லை சொகுசா இருக்குதுங்க. இவன் இருக்கிறத போட்டுக்கிட்டு கிழிஞ்ச டீ சட்டை கூட தச்சு போட்டுக்கிட்டு போறான். இது பையனா சொல்லுங்க பாப்போம். எப்படிதான் இந்த ஆளுக்கு இப்படி ஒரு பிள்ளை வந்து பிறந்துச்சோன்னு எனக்கு இவ்வளோ வருத்தமா இருக்குக்கா. ஆனா நான் இப்ப சொல்றேன்க்கா, என் பையன் மட்டும் ஒரு வேலை வெட்டின்னு பார்த்து ஒரு நல்ல நிலைமை கொண்டான்னு வச்சுக்க, இந்த ஆளை கழட்டி விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன்.
சரி சரி, விடு விடு.
எல்லாம் பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கீங்கக்கா, உங்களுக்கு கூட நிம்மதியான தூக்கம் இருக்கு, எனக்கெல்லாம் நிம்மதியே இல்லக்கா.
ஆமாம் ஆமாம், நான் நிம்மதியாக இருந்தேன். ஏமா இந்த லீவு விட்டாங்க, சரி வீட்லேயே இருக்கிறோம் சலுப்பாக கிடக்குன்னு புள்ள வீட்டுக்கு போனேன். அங்கே போனால் அவளா எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு, ஏதோ ஒரு வாய் வார்த்தைக்கு என்னம்மா உனக்கு வேணும் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டேன். உடனே என் மாமியார் என் நாத்தனார் எல்லாரும் வருவாங்க, அவங்க முன்னாடி நான் பெருசாக பீத்திக்கிட்டு திரியணும், அதனால எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு பெருசாக வாங்கி கொடுன்னு. பெருசாக வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம என்ன வச்சிருக்கோமா என்ன? என் நிலமையில வெளியே சொன்ன வெக்க கேடு, நீ வேற.
ஆமால, வீடு பால் காய்ச்சறால அதுக்கு எதுவும் செய்யணும்ல.
அதாம்மா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதுலேயும் வேற நான் என்ன ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணேன், நீ என்ன எனக்கு பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்ச, எனக்கு சீர் செய்யு அப்படின்றா. எங்க நான் போறது நீயே சொல்லு பாப்பான்.
ஆனாலும் வாம்புள்ள ஆட்டம் பெரு ஆட்டங்க. ஒரு அளவு தான் ஆசைக்கும், அளவு மீறினா அது ஆபத்து தான்.
என்ன பண்ணுறதுமா, அந்த மனுஷன் எந்த செய்வார்? அந்த மனுஷன் இல்லை, நான் ஒரு ஆளு தான், ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போவேன், அவ்வளோதான்.
விடு விடுக்கா, அவங்களும் பிள்ளைய வச்சிருக்காங்கல்ல, அவங்க பிள்ளைக்கு என்ன சீர் செய்யறாங்கன்னு பாப்போம்.
அந்த நேரத்துல எல்லாம் நம்ம உசுரோட இருக்கமோ என்னவோ.
என்னங்க வார்த்தை பேசுற?
இல்லைம்மா, அப்பெல்லாம் நம்ம இருக்கமோ என்னவோ. நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்.
விடு விடு, நான் இருக்கேன்ல.
நான் கேட்பேன்ல, என்னம்மா உன் பிள்ளைக்கு நீ சீரு செஞ்ச, உங்க அம்மா கிட்ட அதை செய்ய சொன்னேன் இதை செய்ய சொன்னேன்னு.
ஐயோ ஐயோ.
காசு எதுவும் வேணும்னா சொல்லுங்கக்கா. என் பையன் கொண்டு வந்திருக்கான், 10,000 ரூபாய் என்கிட்ட கொடுத்து வச்சான். அந்த ஆளுக்கு தெரியாம ஒளிய வச்சிருக்கேன், வேணும்னா தாரேன், பொருள் வாங்கி போடுங்க.
இல்லைம்மா, காசு ஏற்கனவே இந்த தபால் ஆஃபீஸில் போட்டு வச்சிருந்தேன் ஒரு 30,000 ரூபா. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு வச்சேன். இப்போ தான் அது 30,000 சேர்ந்துருக்குது. நாங்கள் அதை எடுத்துகிட்டு போய் தான் இந்த மரக்கட்டில் மர பீரோ கேட்டா, சரி அதை வாங்கி கொடுப்போம், சபையில் 4 பேர் முன்னாடி வைக்கணும்னா சரி வச்சு தொலை அப்படின்னு விட்டுட்டேன்.
உனக்குன்னு சேர்த்து வச்ச காசை கூட கடைசி காலத்துல பிள்ளைக்குன்னு செலவு பண்ணிடுற. கடைசியில நீ என்ன பண்ணுவனே தெரியலக்கா எனக்கு.
ஆட நீ வேறம்மா, நான் அதெல்லாம் பற்றி யோசிக்கிறதே இல்லை.
பார்த்துக்கா, எனக்கு உன்னைய நினச்சாலே கஷ்டமா இருக்குது. நான் கூட ஆம்பளை பையனை பெற்று வச்சிருக்கேன், நீ பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு இந்த வயசுல இந்த ஓட்டம் ஓடுற. உன் வயசுக்கெல்லாம் நான் உசுரோட இருக்கானா இல்லைன்னா போய் சேரனான்னு கூட தெரியல.
அடையாம்மா நீ வேற. அம்மாவை கேட்டானா? ஆ திட்டுனேன், அம்மா கிட்ட பேசினேன், அம்மா பாவம் இல்லை அப்படின்னு. சரி சரி நான் பேசுகிறேன் அப்படின்னா, அப்புறம் நாளைக்கு அங்கே வந்து பத்திரிக்கை வைக்கிறேன் வாரேன் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு இது வருவார். வரட்டும் வரட்டும், ஒரு பெத்தவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு கூட 4 பேர் சொன்னாதான் வைக்கிறேன். சரி இருக்கட்டும் இருக்கட்டும், சும்மா இது சொல்லாதம்மா. நாங்கள் இங்கே இருக்கும்போது அண்ணி 100 வாட்டி போன் அடிச்சிட்டாங்க, கிளம்பலையா கிளம்பலையான்னு. அண்ணனே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இங்கே இருந்துச்சு. பாவமாக இருந்துச்சு. நானும் இருனேன். இங்கே வந்து தான் நல்ல சாப்பாடே அண்ணனுக்கு. பாவம் அங்கேருந்து வரும்போது அப்படியே லொடுக்கு விழுந்த மாதிரி இருக்கு கண்ணமெல்லாம். சாப்பாடே ஒழுங்கா இல்லை போல இருக்கு அவளுக்கு. இந்த காசை வாங்கினா லாட்ரியை வாங்க லாட்ரியை வாங்கன்றதுக்கே நேரம் சரியா போயிருது. இதில் திங்கிறதுக்கு எங்கே இருக்குங்க காசு? சரி விடு விடு. இதுதான் சொன்னாரு, உங்கள் அண்ணன் வீட்டு பால் காய்ச்சுக்கு நம்ம பொருள் வாங்கி வைக்கணும், என்ன வாங்கி வைக்கலாம் என்ன ஏதுன்னு அத்தைகிட்ட கேளுனாரு. என்னம்மா வாங்கி வைக்கிறது? நீ வாங்கி வைக்கிறது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உங்கள் அண்ணன் எப்படி பேசுவான், நாளைக்கு உங்கள் அண்ணி பேச்ச கேட்டுக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். அன்னைக்கு நீங்கள் போனப்ப என்னத்தை செஞ்சாங்க? ஒரு சோறு கூட போடாமல் அனுப்புனாங்க. அந்த மாதிரி தான் அவங்களாம் காரியவாதி. நீங்கள் செய்யாமல் இருக்கிறதா நல்லது. வந்தீங்களா வந்த கடமைக்கு ஒரு 5 10 மொய்யை வச்சுட்டு போங்க. அதை விட்டுவிட்டு அப்போ பொருளை வாங்கவும் அதை வாங்கவும் இதை வாங்கவும் இருக்காம என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? நம்ம அண்ணன் தானம்மா. உன் அண்ணன்றதுக்காக சொல்லலை, உண்மையை புரிஞ்சுக்க. மாப்பிள்ளை இன்னைக்கு இப்படி பேசலாம், நாளை பின்ன அவரே திரும்பிக்கிட்டு பேசினா என்ன பண்ணுவா? புள்ள விசேஷத்துக்கு உங்க அண்ணன் வந்து ஒன்றும் செய்ய மாட்டான் உங்க அண்ணி பேச்சை கேட்டுக்கிட்டு. அப்போ எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு நீ வந்து பேசுவ? அப்போ தம்பி கேட்க மாட்டாரா? உன் அண்ணன் வீட்டு விசேஷம்னு நம்ம போய் எவ்வளோ மல்லு கட்டி போய் செஞ்சோம், இன்னைக்கு உங்க அண்ணன் என்னத்தை செஞ்சாரு அப்படின்னு பின்னாடி பேச்சு வருமா? நாளை பின்ன அது உனக்கு குடைச்சலா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன். அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுமா. ஆமா ஆமா, இந்த காலத்துல பாரு, உங்க அண்ணன் நாங்கள் உயிரோட இருக்கும்போது எங்க 2 பேர்த்த பார்க்க மாட்டேங்கிறான். நாங்கள் செத்ததுக்கு அப்புறம் தான் உன்னைய வந்து பார்க்க போறானாடி. அவன்லாம் பார்க்க மாட்டான். நீங்க காசை கறி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அம்மா அப்படிலாம் இல்லை, நான் சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. நீங்கள் ஒன்றும் வாங்க வேணாம். நான் உங்கள் அப்பாட்ட சொல்லி பெத்த கடமைக்கு நாங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்கிறோம். என்ன அது நீங்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி வச்சிருங்க போதும். சரியா? காசெல்லாம் கறி பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். யாருக்குமா செலவு பண்ணுறோம்? அண்ணனுக்கு தானே. அம்மா உங்களுக்கே 1008 கஷ்டம் இருக்குது. இந்த பூ மாதிரிக்கு கல்யாணம் இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, அது நாளைக்கு வயசுக்கு வந்து குத்த வச்சு உட்காந்துட்டா அதுக்கு நீ செலவு பண்ணணும். ஊருப்பட்டது இருக்குது. இந்த தீபாவளி வேற நெருங்கிருச்சு. என்னென்ன பார்ப்பீங்க? காசு எதுவும் வச்சிருந்தீங்கன்னா செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அடம்பட்டு செலவு பண்ணிவிட்டு நாளைக்கு அவங்கள உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. தாய் மாமன் சீர் கூட அவளை செய்ய விட மாட்டா. அவளை தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அண்ணே நொன்னேன்னு அழுது ஒப்பாரி வச்சின்னா ஒன்றும் ஆகாது. அவங்களாம் திங்கிற வரைக்கும் தான். வீட்டுக்கு வந்து நல்லா திங்கும் போது நல்ல விதமாக பேசுவாங்க. நம்ம அங்கே போனோம்னா கண்டுக்க கூட மாட்டாங்க. இதுக்கு அந்த சாமி பயலுக்கு செஞ்சினா கூட அண்ணன்ற கடமைக்கு வந்து அந்த பையன் நின்று செய்வான். ம் சரிம்மா, நாங்கள் ஏதாவது வாங்கி வைக்கிறோம், நீங்கள் வைக்கிற மாதிரி வந்து வச்சிருங்க போதும். சும்மா ஆடம்பர செலவெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். அவங்க திருப்பி செய்ய மாட்டாங்க சொல்லிட்டேன். ம் ம்
ஐயா, நம்ம காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிருப்போமா என்ன? இன்னைக்கு நம்ம பையனுக்கு இப்படி பத்திரிக்கை அடித்து 4 பேரை கூப்பிட்டு இவ்வளோ பெருசாக கல்யாணம் பண்ணுறோம் பாரு. நான்லாம் நினச்சி கூட பார்க்கலையா. நம்ம வேற பையனை பெற்று வச்சிருக்கோமே, அவனும் உன்ன மாதிரி ஊதாரித்தனமாக வந்துட்டா என்ன பண்ணுறது? ஐயோ ஆண்டவனேன்னு ஒவ்வொரு நாளும் நான் கும்பிடாத தெய்வம் கிடையாது. இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
பாத்தியா, சந்தடி சாக்கில என் காலை வாரிடுவ.
யோ நெசமாக தான் ஏன் சொல்கிறேன், நான்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஐயோ எப்படி பையன் வளருமோ என்னவோன்னு இப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருக்குது.
சரி, மொத பத்திரிக்கை யாருக்கு வைக்கிறது?
என்ன பண்ணுறது, உனக்கு அம்மா அப்பான்னு இருந்திருந்தா அவங்கள முதல்ல வச்சு அழைச்சி எல்லாம் பண்ணலாம். இல்லை எனக்குன்னு இருந்தால் அப்படி எதுவும் பண்ணலாம். எனக்கும் யாரும் இல்லை, உனக்கும் யாரும் இல்லை. பத்திரகாளி அக்காவுக்கு வச்சு முதல் பத்திரிக்கை அழைப்போம் ஏன். ஏன்னா நம்ம இங்கே வந்த புதுசில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டப்ப அந்த அக்கா தான் எல்லாம் கொடுத்து உதவும். அதுவும் இல்லாமல் நான் வேற பையனை பெற்று வச்சிருக்கேனே, சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறமேன்னு அந்த அக்கா தான் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். பிள்ளைக்கு கொடு பிள்ளைக்கு கொடுன்னு. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த அக்கா தான் அம்மா அப்பா மாதிரி. அவங்களுக்கு தான் என் மொத பத்திரிக்கை வைக்கணும்.
நாளைக்கு அங்க அவங்களோட அங்க போயிருவ. அப்புறம் நான் எப்படி ஒத்தையால போய் வைக்க முடியுமா?
விசேஷத்துக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. அவங்க நாளைக்கு போயிடுவாங்க, நான் நாளான்றைக்கு போய்க்கிறேன். பஸ் ஏற்றி விட்டினா நான் போயிடுவேன்.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாம் பகல்லே பண்ணி குடி தெரியாது, ராத்திரில எரும மாடா தெரியும். பஸ் ஏத்தி விட்டோன்னு இவ போவாளாம். அப்படியே நீ பாட்டி எங்கிட்டாவது போயிட்டீங்கன்னா அப்புறம் உன்னையே வந்து தேடிக்கிட்டு இருக்கிறது. நீ எல்லாம் அப்படிலாம் ஒண்ணுமா, அவங்க கூட வண்டியிலே போயிட்டு வண்டியிலே வந்துரு.
இங்கே கல்யாணம் வேற தலைக்கு மேலே கிடக்கு. நான் இவங்க போனால் 3 நாள் ஆகும். 3 நாளைக்கு நாங்கள் உட்காந்துட்டு இருக்க முடியுமா?
நான் இருக்கேன்டி, நான் பத்திரிக்கை வச்சிடறேன்.
ஆமாம் ஆமாம், நீ வைக்கிற அழகு எனக்கு தெரியாது பாரு. நான் இங்கிட்டு போனோன்னு இங்கிட்ட அந்த சிம்ரனோட புருஷன் அந்த மாடசாமி அண்ணனை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு குடிச்சு கும்மாளி அடிப்பேன்.
ஏடியே எப்பயுமே அதே மாதிரி இருப்பானா? பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சிருக்கோம், நம்ம ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இதையே பாப்போமா அதை பாப்போமா? நாளைக்கு போய் நான் அக்காவை அழைச்சிட்டு வந்துடுறேன், போதுமா?
நானும் வரலன்னா ஒரு மாதிரி சங்கட்டமாக நினச்சிப்பாங்கய்யா.
அப்புறம் மகா வீட்டுல வேற அழைச்சிட்டு போயிருக்காங்க, நம்ம செய்யறது இல்லையா போய்.
என்னையா அப்படி சொல்கிற?
நீ இங்க போ, நான் இங்க போய் பத்திரிக்கை வச்சுட்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துடுறேன். சரியா? முடிஞ்ச அளவுக்கு நான் இங்க ஊர்ல உள்ள எல்லார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வச்சிடுறேன்.
சரி,
சாப்பாடு ஆயிடுச்சு, வாமா சாப்பிடுவோம். சாப்பிடுவோம் தங்கம். இந்த இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. அதான் சரி மேயவும் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில் அங்கே கட்டி போட்டான், அப்போ மேயில. இப்போ பாரு மாங்க மாங்கன்னு மேயதை கட்டுற நேரத்தில் பிள்ளைங்க மாதிரி இருக்கு தங்கம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் எங்கள் கூட பழகணும். ஒரு நாள் பழகுனதுக்கே பாரு நம்ம கூடயே சுற்றிக்கிட்டு தெரியுதுங்க, அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு. வாயில்லாத ஜீவன்களுக்கு இருக்கிற அன்பு கூட நம்ம பெத்த பிள்ளைங்களுக்கு இல்லை பத்தியா நம்ம மேல. விடு விடு, அவங்கள பத்தி பேசி என்ன ஆகப்போகுது. சங்கட்டமா இருக்குது.
இந்த வாயில்லாத ஜீவன் கூட அஞ்சறிவு ஜீவன் தான் நம்ம மேலே எம்புட்டு அன்பு கொட்டுதுங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு பால் ஊட்டி சீராட்டி அம்புட்டு வளர்த்தோம். ஆனால் இன்னைக்கு நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குதுங்க. ஏதோ ஒன்று நம்மளை கஷ்டப்படுத்தாம அவங்க நல்லா இருக்காங்களே, அதுவே போதும் விடு. வாயில்லாத பிராணின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுங்களுக்கு இருக்கிற அறிவு வேற எதுங்களுக்கும் இல்லை. நம்மளும் பேசாட்டுக்கு ஒரு ரெண்டு மாட்டை வாங்கி போட்டு மேய்ப்போமா? என்ன சொல்கிற தங்கம்? நீயும் நானும் இந்த வயசுக்கு மேலே எங்கிட்டு போய் வேலைக்கு போக முடியும்? என்னன்னு பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் நம்ம கொண்டு வந்த காசும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே வருது. இப்படியே இருந்தால் என்ன பண்ண முடியும்? நம்மளும் வேலை செய்ய முடியாது. இங்கே ஊர்க்காரவங்க யாரும் நம்ம வேலைக்கு வரணும்னு சொன்னால் கூட கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா தலைவரோட இது வேற. அதனால மாடுன்னு இது இருந்துச்சுன்னா கூட ஏதோ பாலை கறந்து வித்தாவது நம்ம பொழப்ப ஓட்டிக்கலாம்ல. அதுவும் சரிதான் தங்கம். ஏன்னா நம்ம சாகும்போது நம்மளை தூக்கி போடுறதுனா கூட நம்ம 15 தலைமாட்டில் சேர்த்து வச்சுட்டு போயிடணும். அப்போ தான் நம்மளையும் தூக்கி போடுவாங்க. இல்லைன்னா அனாதை பணமால போயிடுவோம் ரெண்டு பேரும்.
எனக்குமே ஒவ்வொரு நேரம் குற்ற உணர்ச்சியாக தான் இருக்கும் சம்மந்தி. என்ன பண்ணுறது, அன்னைக்கு ஒரு அவசரத்துலேயும் ஒரு முன்கோபத்துலேயும் அந்த பையனை நான் ரொம்ப பேசிட்டேன். அதனாலேயே என்னவோ தெரியல, அந்த பையனோட வாழ்க்கையில் டிசி கொடுக்க வச்சு அவன் படிப்பையே கெடுத்துட்டேன். இன்னமும் அந்த பாவத்தை எங்கே கொண்டு போய் கழுவுறதுன்னு தெரியல. எங்களுக்குமே வருத்தமாக தான் சம்மந்தி இருக்கு. இல்லை, அந்த பையன் நேரத்துக்கு படிச்சிருந்தானா ஒரு நல்ல வேலைக்கு போயிருப்பான். ஆனால் என்னோட ஃபீல்டுலேயும் என்னோட சர்வீஸ்லேயும் ஒரு நாளும் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றது விஷயத்தில் தெளிவாக இருப்பேன். ஆனால் இவனோட விஷயத்தில் மட்டும்தான் நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஆனால் தங்கமான பையங்க சம்மந்தி, குடும்பத்தையும் நல்லா பார்க்கறது வைக்கிறது அப்படின்னு நல்லா பார்த்துக்கிறான். அவங்க அப்பாவுக்கெல்லாம் இப்போ உடம்பு முடியல. இந்த பையனை எல்லாம் பார்த்துக்கிறது கவனிச்சுக்கிறதெல்லாம்.
ச்சே, பெற்றவங்க பண்ணுற பாவம் பிள்ளைங்களை வந்து சேருன்ற கதையா அவங்க பண்ண பாவத்துக்கு ஒன்றும் தெரியாத இந்த பையன் வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன். அந்த பையனை மறுபடியும் பார்க்கணும் பேசணும்னு நினச்சா அதுக்கான நேரமே அமையாம போச்சு.
அதனால தான் சம்மந்தி, அவங்களுக்கு பண்ண பாவத்துக்காக தான் நம்ம பிள்ளைங்களுக்கு பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தங்கத்தை நம்ம வீட்லேயே வாடகைக்கு வச்சேன்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? அவங்கள வாடகைக்கு வச்சீங்க?
ஆமாம் சம்மந்தி, அந்த பையனோட வாழ்க்கையை நம்ம குடும்பம் தான் இப்படி ஆக்கிருச்சு. அதனால தான் நீங்கள் ஊர் பக்கம் வந்தால் கூட அது உங்களுக்கு உறுத்திட்டே இருக்கும், உறுத்தலாக இருக்கும்னு தான் நான் இப்போ தங்கத்தையும் வாடகை பார்த்து நம்ம வீட்டில் வச்சேன். நம்ம ஊர்க்காரவங்க யாருமே அவங்களுக்கு வீடும் தரக்கூடாது ஒன்றும் தரக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவள் ஊருக்குள்ளே வந்த அன்னைக்கே நம்ம ஊர் தலைவர்லாம் சேர்ந்து அடி அடின்னு குச்சை வச்சு அடி வெளு ரோட்டிட்டாங்க. அப்புறம் தான் சரி நம்மக்கிட்ட சாமியெல்லாம் வந்து பேசும்போது தான் நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு சொன்னேன். இது ஒரு பிராயச்சித்தமாக இருக்கும்ல.
நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க சம்மந்தி.
அன்னைக்கு வித்யாவெல்லாம் பற்றி கேட்டா, வித்யா நல்லா இருக்கா எல்லாம் சொன்னேன். அப்போதான் அவன் மனசுமே கொஞ்சம் உறுத்தலாக போச்சு.
சரி விடுங்க சம்மந்தி, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிட்டு? நம்ம எல்லாருமே அதை மறந்துட்டு இவங்களுக்குன்னு இப்போ குழந்தைன்னு ஆகிப்போச்சு. இதை பற்றியெல்லாம் இப்போதைக்கு பேச வேண்டாம். அதுவும் இல்லாமல் குழந்தை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டானா அப்புறம் அது பெரிய இதாயிரும். பிள்ளைங்களுக்கு நம்ம எவ்வளோ நல்ல விஷயம் சொன்னாலும் அதெல்லாம் மண்டையில் ஏறுதோ ஏறலையோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடனே ஏறிடும். அதனால அது வேண்டாம் இப்போதைக்கு. ஆ சரிங்க சம்மந்தி.
சரிங்க சம்மந்தி, நாங்களும் சாப்பிட்டாச்சு, அப்படியே கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா? இருந்துட்டு தான் போகணும், அப்படியெல்லாம் அனுப்ப மாட்டோம் சொல்லிட்டோம். இல்லைங்க சம்மந்தி, மாடெல்லாம் வேற அங்கே விட்டுட்டு வந்தோம். இவங்க தான் பார்த்துக்க சொல்லிட்டு வந்தோம் தங்கத்தை. அவ என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோ. ஓ அப்படியா, சரி சரி.
மா, வயசான காலத்தில் எதுக்குமா எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு? உள்ள வீட்டுக்கு வந்து கூட நிம்மதியாக ஒரு நாள் உங்களால் இருக்க முடியுதா என்ன? ஆ?
என்னம்மா பண்றது, வருமானன்றது எங்களுக்கு அதுதானே, அதை எப்படி விட முடியும்?
அதுவும் இல்லாமல் உனக்கே தெரியும், முதல்ல மாதிரி இப்போல்லாம் விவசாயமும் இல்லை, வேலையும் முதல்ல முதல்ல இருக்கிறதில்ல. இது இருக்கிறதுனால நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இதையும் கொடுத்துட்டு என்னம்மா பண்ணுறது?
ஏன் இங்கே இவ்வளோ வரக்கூடாது போகக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? வந்து இருங்க, இவ்வளோ பெரிய வீடு கட்டி போட்டிருக்கோம், யாருக்காக?
ஐயோ இல்லைங்கப்பா, பொண்ணை கொடுத்துட்டு இப்படி வந்து இருக்கிறதெல்லாம் அது சரியாக வராது. ஆனால் உன்ன சொல்லும் போதெல்லாம் அப்படி சொல்லிடுங்க.
நாங்கள் கூட பொண்ணு வீடுன்னு சொல்லி போய் ஒரு நாளாவது இருந்துட்டு வரோம். நீங்கள் எங்கே போறீங்க வாரீங்க? வந்த உடனே கிளம்பணும் கிளம்பணும்னு.
வயசாகட்டும் சம்மந்தி, அப்போ வந்து இருக்கிறோம். இப்போ என்ன, ரெண்டு பேர்த்துக்கு வயசு இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம்.